வஹ்தத்தே இஸ்லாமி அதனுடைய நோக்கம் அல்லது வஹ்தத்தே இஸ்லாமி எதற்காக அப்படின்ற குர்ஆனுடைய கா வசனத்தில் நீங்கள் சொல்லணும்னு சொன்னால் நான் இந்த ஒரு வசனத்தை நான் எடுத்து உங்களுக்கு சொல்லுவேன். சூரா தௌபாவில் நாற்பதாவது வசனம், சூரா தௌபாவுடைய நாற்பதாவது வசனம் வஹ்தத்தே இஸ்லாமியுடைய லோகோவில் கூட இருக்குது. அந்த கருப்பு கொடியில் அந்த கொடிக்குள்ளே போட்டிருக்கும் கலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா, அல்லாஹ்வின் வார்த்தை, அல்லாஹ்வின் வாக்கு அல்லது அல்லாஹ்வுடைய கலிமா, இதுதான் மேலோங்கும் அல்லது இதுதான் மேலோங்கி நிற்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அந்த வசனம் சொல்லுது. அது இறக்கி அருளப்பட்ட நேரமும் சரியான நேரம். அது ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழல். சவுர் குகையில் வந்து நபிஸ்லாசம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் அவர்களும் என்னது எதிரிகள் துரத்தி வரும்போது தஞ்சம் புகுந்திருக்காங்க. சாப்டர் க்ளோஸ், ஹதம் ஹதம் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதிரிகள் நினச்சாங்க. நூறு ஒட்டகம் அறிவிச்சாச்சு ரசூலாவுடைய தலைக்கு. அப்போது அவ்வளோதான், இனி துடைச்சு எரியப்பட போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல தான் அல்லாஹ் சொல்கிறான், குஃபருடைய கலிமாவை வந்து சுஃப்லாவாக கீழே இறக் இறக்குவோம், அல்லாஹ்வுடைய கலிமாவை மேலே உயர்த்துவோம் அப்படின்னு சொல்கிறான். The turning point வந்து அங்கே தான் அங்கே தான் இருக்குது. இந்த சவுர் குகை தான் டேர்னிங் பாயிண்ட். எங்கே நீங்கள் சாப்டர் முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறீங்களோ அங்கேருந்து தான் இஸ்லாமிய எழுச்சி வரும். இப்போ எங்கே சாப்டர் க்ளோஸ்ன்னு நீ சொல்கிறியோ அந்த புள்ளியிலேருந்து தான் மீள் எழுச்சி வந்து உருவாகும். இது குர்ஆன் வந்து சொல்லுது. ஓ கலிமத்துல்லாஹி எல் உல்யா அப்படிங்கிறது மதீனால இஸ்லாமிக் ஸ்டேட் வந்ததுக்கப்புறம் சொல்லலை, ஃபதே மக்கா வந்ததுக்கப்புறம் சொல்ல சொல்லலை, அல்லாஹ்வுடைய கலிமா தான் உலகம் முழுக்க இருக்கும், the word of the God will be சுப்ரீம்னு சொல்லலை. எங்கே வந்து எட்டி பார்த்தா தெரிஞ்சிடும், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, க்ளோஸ், யாரும் சொல்லலாம் நீங்களும் நானும் தானே இருக்கோம் அப்படின்னு அபூபக்கர் சித்திக் வந்து கேட்குறாங்க. நம்ம இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக, ரெசிஸ்ட் பண்ணுறதுக்காக ரெடி ஆகுறாங்க. இந்த டைமில் இறங்கின வேர்டு தான் ஒ கலிமத்துல்லாஹி அல் உல்யா. சாதாரண வார்த்தை இல்லை அது. அதுக்கு முன்னாடி குஃபருடைய வார்த்தையை கீழே இறக்கணும்னு சொல்லிட்டு தான் அடுத்து அல்லாஹ்வுடைய கலிமாவை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். ஹைர். அப்போ வஹ்தத்தே இஸ்லாமியனுடைய நஸ்புலைன், வஹ்தத்தே இஸ்லாமியனுடைய கொள்கை பிரகடனம் அப்படிங்கிறத ஷார்ட்டாக குரான்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இப்படி கொடுத்துருக்காங்க. அந்த